ரகு, ஸ்கேன் எடுக்கும்போது குட்டியா காமிச்சாங்க தெரியுமா? நான் பார்த்தேன்.
<laughs> இப்பவுமே நீ பாத்துட்ட?
ஆமா. ஏன்?
ம், அப்புறம்?
உண்மையாதான் சொல்றேன்.
சரி சரி, நம்புறேன்.
உண்மையாதான் ரகு, சின்னதா இருந்துச்சு. டாக்டர் ஜெனிஃபர் தான் காமிச்சாங்க. இங்க பாருங்க, இதுதான் உங்க பேபின்னு சொல்லி. எவ்வளவு அழகா இருந்துச்சு தெரியுமா இப்பமே?
ம், இப்பவுமே அழகா இருந்துச்சு. சரி, வேற எப்படி இருந்துச்சு? கை காலு மூக்கு எல்லாம் வளர்ந்துட்டா? ம்.
அச்சோ, ஆனா அதை காட்டவே இல்ல ரகு எனக்கு. அப்படியெல்லாம் இப்பவுமே இருக்குமா? ஏன் காட்டவே இல்ல?
ஏண்டி மக்கு பண்ணட்டி, அது எப்படி இப்பவுமே அழகா இருந்துச்சுன்னு சொல்றியே, அதை வச்சு கேட்டேன். கை காலு மூக்கு எல்லாம் வளர்ந்துட்டா எப்படின்னு.
போங்க ரகு, சும்மா சும்மா என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
<laughs> யாரு, நான் கிண்டல் பண்றேன்?
ஆமா.
ம், சரி போமா, நேரமாச்சு.
ம், சரி.
கார்த்தி, நீங்க தானே கார்த்தி? ம், ஆமா. உங்க அம்மாவை பத்தி ஃபுல்லா ஸ்டடி பண்ணியிருந்தேன்.
எங்க ஆதி என்னங்க, அவங்க கிட்ட சொல்லிட்டு போவோம்.
ம், சரி.
கார்த்தி, கார்த்தி, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஏதாச்சும் பிரச்சனையா? என்னப்பா இங்க உட்காந்துக்கிட்டு இருக்க? யாருமே இல்ல, நீ மட்டும்தான் இருக்க. ஏதாச்சும் உடம்புக்கு முடியலையா? அதனாலதான் வந்தியா? என்னடா சொல்லு.
எனக்கு ஒண்ணுமே இல்ல, சரியா? ம், நான் நல்லா தான் இருக்கேன். நீ எதுக்கு வந்த ஹாஸ்பிட்டலுக்கு? ஏதாச்சும் பிரச்சனையா?
இல்ல, சந்தோஷமான விஷயம்தான். ஆனா நீ தான் ஏதோ என்கிட்ட மறைக்கிறேன்னு நினைக்கிறேன். என்னன்னு சொல்லு.
முதல்ல நீ என்ன விஷயம்னு சொல்லு, அதுக்கப்புறம் நான் சொல்றேன்.
நான் பிரெக்னண்டா இருக்கேன், இப்ப நீ சொல்லு.
லூசி, பிரெக்னண்டா இருக்கேன்ற இவ்ளோ சோகமா சொல்ற, ஹாப்பியா சொல்ல வேண்டாமா? ம், ரகு கங்க்ராச்சுலேஷன். ம், thanks Karthi. அம்மாவை போய் பாத்தீங்களா? அம்மாக்கு எப்படி இருக்கு இப்போ? ஓகே தானே? ம், இப்போ கொஞ்சம் பரவாயில்லைன்னு சொல்றாங்க. வலி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிஃபர் டாக்டர் கிட்ட கேட்டதுக்கு அவங்க பெயின் கில்லர் ஏதோ கொடுத்தேன், அதனாலதான் இப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இப்போ பரவாயில்லையே இருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த பெயின் கில்லர் எதுவாயிட்டுன்னா திரும்பியும் வலிக்குதுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, நம்ம சரி பண்ணிடலாம், சரியா? மச்சான். சொல்லுடா.
கார்த்தி, என்ன பிரச்சனை அம்மாக்கு சொல்லு.
என்னடா சிஸ்டர் இவ்வளவு சகஜமா பேசிக்கிட்டு இருக்காங்க அவன் கிட்ட போயிட்டு? ம், அவன் இவங்களுக்கு எவ்வளவு பண்ணிருக்கான். ஏதோ வீட்டுல தனியா இருந்த நேரம் வந்து பிரச்சனை எல்லாம் பண்ணதா சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்ப என்ன சிஸ்டர் போயிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க? ஐயோ ஆதி, அவ அப்படிதான். அவளுக்கு யாருக்கு கெடுதல் நினைச்சாலும் சரி, அவங்களுக்கு அவ நல்லதை மட்டும்தான் நினைப்பா. அனுவோட கேரக்டரே அப்படிதான். அதுவும் இல்லாம கார்த்தி அனு கஷ்டத்துல இருக்கும்போது நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கான். ரொம்ப க்ளோஸா இருந்திருக்காங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பா. என்னமோ தெரியல, அவனுக்கு இவன் மேல லவ் பண்ணணும்னு தோணிருக்கு. ஆனா அனுக்கு அப்படி எண்ணம் இல்ல. அதை அவன் சொல்ல புரிஞ்சுக்கவும் இல்லை. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனையும். சரி விடு.
கார்த்தி, இப்ப சொல்ல போறியா இல்லையா நீ?
அம்மாக்கு கேன்சர்.
என்னடா சொல்ற, அம்மாக்கு கேன்சர்ன்ற?
ம், எனக்கே 1 வீக் முன்னாடி தான் தெரியும்.
ரகு.
ஆமா அனு, அவனை நிறைய கேள்வி கேட்டு அவனை கஷ்டப்படுத்தாத. ஏற்கனவே அவன் கஷ்டத்துல தான் இருக்கான். நீயும் கொஞ்சம் நிறைய கேள்வி கேட்டு கஷ்டப்படுத்தாத.
சரி ஓகே வா, நம்ம இப்பவுமே போய் பார்க்கலாம் வா.
வேண்டாம் அனு, நீ கன்சீவா இருக்கன்னு சொல்லியிருக்க. வீட்ல எப்படி யார்கிட்டயும் சொல்லியிருக்க மாட்டீங்க அப்படிதானே? போங்க, போய் வீட்ல எல்லார்கிட்டயும் ஹாப்பியான நியூஸ் எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ணு. அதுக்கப்புறம் டைம் கிடைச்சா வா. இந்த மாதிரி நேரத்துல ரொம்ப நேரம் ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. போ, அம்மாக்கு தெரிஞ்சாலும் திட்டதான் செய்வாங்க. போ, நான் சொல்லிக்கிறேன் அம்மா கிட்ட.
ஆனா அம்மா என் மேலேயே ரொம்ப பாசமா இருப்பாங்க. கல்யாணத்துக்கு கூட கூப்பிட முடியல. இப்பவும் நான் போய் சொல்லலைன்னா என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும். நான் ஒரு வார்த்தை பார்த்துட்டு வந்துடுறேனே.
அனு, அவங்க ஐசியூல இருக்காங்க. நீ நினைச்சா போய் பார்க்கலாம் முடியாது சரியா? அதுவும் இல்லாம அவங்களுக்கு கொஞ்சம் சிவியரா தான் இருக்கு. இப்படி போயிட்டு போயிட்டு அன்வான்டா பார்க்க முடியாது அனு. நாளைக்கு விசிட்டிங் ஹவர்ஸ்ல வேணா வருவோம், நானே கூட்டிட்டு வரேன்.
இல்ல ரகு, நான் உங்களை பார்க்க தான் செய்வேன்.
லூசு மாதிரி பேசாத அனு, சொல்றதை கேளு. போ, போயிட்டு நாளைக்கு வா. ரகு தான் கூட்டிட்டு வரேன்னு சொல்றாருல. என்னடா சிஸ்டர் இப்படி அடம் பிடிக்கிறாங்க குழந்தை மாதிரி? சும்மா இருடா. அனு.
ரகு இருங்க ரகு.
அனு, ரகு வெயிட் பண்றாரு பாரு, போ. லூசு மாதிரி சண்டை போடாதீங்க. ஹாப்பியான நேரத்துல சந்தோஷமா இருக்கணும் சரியா? அம்மாக்கு சரியானதுக்கு அப்புறம் நானே வீட்டுக்கு வரேன். நானே வரணும் தான் இருந்தேன், ஆனா வர முடியல. சுச்சுவேஷன் அந்த மாதிரி. ம்.
ரகு சொன்னாங்க உன் வேலையும் இந்த மாதிரி ஆயிட்டு அப்படின்னு சொல்லி. என்னாலதான் உனக்கு நிறைய கஷ்டம் என்ன. ஆனா நீ எனக்கு நல்லது மட்டும்தான் நிறைய செஞ்சிருக்க. நான் உன் கூட இருக்கணும் கஷ்டத்துலயும். ஆனா என்னால இருக்கவே முடியல. நான் இங்கேயே இருக்கட்டுமா? எங்க நான் இங்கேயே இருக்கட்டுமாங்க?
அனுமா, அனு தேவையில்லாம பேசாத. ரகு எனக்கு எல்லா தேவையான ஏற்பாடும் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அம்மா கூட 24 மணி நேரமா இருக்கிற மாதிரி 2 நர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கு மேல என்ன வேணும் சொல்லு? நீ தான் இங்க இருந்து பாத்துக்கணும்லாம் இல்ல. உனக்கு அப்படி அம்மாவை பாத்துக்கணும்னு இருந்தா நாளைக்கு ஏதாச்சும் அம்மாக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் செஞ்சு எடுத்துட்டு வா, போதுமா?
இல்ல எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. ஒரே ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடுறேனே.
சிஸ்டர் சொல்றதை கேளுங்க சிஸ்டர். இது விசிட்டிங் ஹவர்ஸ் இல்ல, அதனாலதான் சொல்றோம். அதுவும் இல்லாம ஐசியூக்குள்ள யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. நாளைக்கு டிஸ்சார்ஜ் சொல்லியிருக்காங்க ஈவினிங் போல. நீ மார்னிங் வா சரியா? ரகு, எனக்காண்டி இந்த ஹெல்ப் மட்டும் பண்றீங்களா? நானே கண்டிப்பா கூட்டிட்டு வரேன், போதுமா? Thanks Raghu. அனு, நேரமாச்சு, கிளம்புவோமா?
கார்த்தி பயப்படாத சரியா? அம்மாக்கு எல்லாமே சரியாயிடும். ம்?
ம் சரி.
நாளைக்கு அம்மாக்கு பிடிச்ச எல்லாத்தையும் நான் செஞ்சு எடுத்துட்டு வரேன். அவங்களுக்கு கருவாட்டு குழம்புனா ரொம்ப பிடிக்கும் தானே? நான் அதை மறக்காம செஞ்சு எடுத்துட்டு வரேன் சரியா?
அனு, அதெல்லாம் அவங்க சாப்பிடக்கூடாது. உப்பு ஐட்டம்லாம் சாப்பிடக்கூடாது.
அப்ப என்ன தரணும்?
சூப் ஐட்டம் வேணா தரலாம், இல்லைன்னா ஜூஸ் எதுனா கொடுக்கலாம்.
சரி, நாளைக்கு அவர்கிட்ட கேட்டு என்னால முடிஞ்சதெல்லாம் சமைச்சு எடுத்துட்டு வரேன் சரியா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நானே பேச்சுவார்த்தையில லூசு மாதிரி சொல்லிட்டேன் சமைச்சு எடுத்துட்டு வான்னு சொல்லி. நீ பிரெக்னண்டா இருக்கல்ல, ஃபர்ஸ்ட் நீ ரெஸ்ட் எடு சரியா? ம், நான் இங்க எல்லாமே பாத்துக்கிறேன். அதுவும் இல்லாம தங்கச்சியை நாளைக்கு செஞ்சு எடுத்துட்டு வர சொல்றேன். அதெல்லாம் நீ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம்.
என்னடா லூசு மாதிரி பேசுற?
இவனுக்கு அம்மானா எனக்கும் அம்மா மாதிரி தானே. அவங்களுக்கு நான் செய்யக்கூடாதா? எங்க அம்மா இப்படிதான் இருந்தா நான் விட்டுட்டு போவேனா? நாளைக்கு நான் கண்டிப்பா வருவேன், சரியா? புரிஞ்சுச்சா? தங்கச்சியெல்லாம் நீ கஷ்டப்படுத்தாத. அவ 12th தானே படிக்கா, அவன் படிக்க வேண்டாமா? எக்ஸாம் இருக்குல்ல அவளுக்கு.
இல்ல லூசி, அவளுக்கு எக்ஸாம்லாம் முடிஞ்சிட்டு.
ம் சரி. அவ தனியாவா இருக்கா வீட்ல? நீ வேணா எங்க வீட்டுக்கு அனுப்பி விடுறியா? நாங்க பாத்துக்கிறோம்.
இல்ல, பாட்டி கூட இருக்காங்க.
எதனா ஒண்ணா உடனே ரகுக்கு ஃபோன் பண்ணு, சரியா? எப்படி ஃபோன் பண்றதுன்னு யோசிக்காத. ரகு நம்பர் இருக்கு தானே? இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணு. அதே நம்பர் தான், நான் மாத்தல மாத்தல. ஆ சரியா?
சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போ. ம், ரகு வெயிட் பண்றாரு பாரு, போ. சரி ரகு, அவளை கூட்டிட்டு போங்க. நீங்க கூப்பிடுங்க, அப்பதான் வருவா. இல்லைன்னா நின்னு பேசிக்கிட்டே தான் இருப்பா. அனு வா அனு.
சரி பாய். ம்
ம் சரி.
உங்க அம்மாவை பத்தி ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க தானே உங்களுக்கு ஜெனிஃபர் டாக்டர்?
ம் ஆமா.
ம், அதை பத்தி கேட்டுட்டு ஒரு ஃபார்ம்ல சைன் பண்ண வேண்டியது இருக்கு. நீங்க அது சைன் வாங்கிட்டு போலாம் தான் வந்தேன். பட் ஆனா ஃபார்மை மறந்துட்டு வந்துட்டேன். நீங்க கொஞ்சம் வரீங்களா? இல்லைன்னா நான் நர்ஸ் கிட்ட கொடுத்து விடுறேன். அந்த ஃபார்ம்ல மட்டும் சைன் பண்ணுங்க, சரிங்களா?
எதுக்காண்டி?
இங்க ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் போகுது இல்லையா? நாங்க இங்க யாருக்காச்சும் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம்னா கண்டிப்பா நாங்க அந்த ஃபார்ம்ல வந்து ஹை ரிஸ்க் பேஷண்ட் இருக்காங்கன்னா அவங்க கிட்ட, அவங்க ரிலேட்டிவ் கிட்ட சைன் வாங்கி வச்சுப்போம். அதனால தான், மத்தபடி எதுவும் இல்லை. நீங்க பயப்பட வேண்டாம். ம் சரி ஓகே, நீங்க உட்காந்துக்கோங்க, நான் போறேன்.
ம் ஓகே. ஆ சரி. இப்போ அம்மா எப்படி இருக்காங்க? கண்ணை முழிச்சிட்டாங்களா?
அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க கார்த்தி. இப்போதைக்கு நீங்க அவங்க மீட் பண்றது நல்லதா இருக்காது. நாங்க ஒரு மார்னிங் வேணா உங்களை மீட் பண்ற மாதிரி நான் அரேஞ்ச் பண்றேன், சரிங்களா? ம், உங்களுக்கு இங்க தங்குறதுக்கு ஓகேனா இங்கேயே ஸ்டே பண்ண மாதிரி இருந்தா ஸ்டே பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க வந்து ஏதாச்சும் பக்கத்துல ஹோட்டல் ரூம் எதனா எடுத்துக்கோங்க, சரிங்களா? ம்
ம் சரி ஓகே. ஏய் ரேஷ்மா, ரேஷ்மா எந்தி ரேஷ்மா.
என்னங்க இப்பதான் படுத்தனே. ஷோ கடவுளே, என்ன சொல்லுங்க, தூக்கமா வருது.
தூக்கமா வரும்டி உனக்கு, தூக்கமா வருதும். உன் அப்பா என்னன்னா நேத்து ஷேர் எழுதி வைக்கிறேன்னு சொன்னா இன்னைக்கு என்னன்னா எழுதி வைக்க முடியாதுன்னு சொல்றான். இல்ல நிமிஷத்துக்கு நிமிஷம் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருப்பீங்களா? இங்க பாரு ரேஷ்மா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. இந்த ஷேர் எனக்கு ரொம்ப முக்கியம். அட்லீஸ்ட் எனக்கு 10% ஆச்சு இந்த ஷேர் எனக்கு வந்தே ஆகணும். இல்லைன்னு வச்சுக்கோ, நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஏங்க இதெல்லாம் உங்களுக்கே ரொம்ப அநியாயமா இல்லையா? என்ன என்ன பண்ண சொல்றீங்க? எங்க வீட்டுல கேட்டு வாங்கி தரணும்னா உங்களுக்கு தேவைன்னா நீங்களே கேட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டேன். என்னாலலாம் வெக்கங்கட்டு போய் கேட்க முடியாது. எங்க வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேல அது வேணும் இது வேணும்னு என்னால கேட்கவே முடியல. என்னதான் பண்ண சொல்றீங்க என்ன இதுக்கு மேல? உங்களை கேட்டு வாங்கிக்கிறது இருந்தா வாங்கிக்கோங்க, என்னால எதுவுமே தலையிட முடியாதுன்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேங்க.
என்னடி நடிக்கிறியா? குடும்பத்தோட சேர்ந்து டிராமா போட்டுக்கிட்டு இருக்கியா? உன் வீட்டுல இருக்கிறதுனால உனக்கு வாய் அதிகமா இருக்கா? உன்னை எட்டி மிதிச்சேன்னு வச்சுக்கோ, மூஞ்சி முகரையெல்லாம் கலங்கிடும். என்ன என்னை பத்தி மறந்து போச்சா? என் வீட்டுல இருக்கும்போது எப்படி இருந்தேன்னு மறந்துட்டா? இல்ல ஞாபகப்படுத்தணுமா? சொல்லு, சொல்லுடி சொல்லு.
இங்க பாருங்க, நீங்க அடிச்சா நான் வாங்கிக்கிட்டு சும்மா இருக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. என்னால திருப்பி அடிக்க முடியாதுன்னு இல்லை. நான் அது உங்களுக்கு தர மரியாதை, அவ்வளவுதான். இதுக்கு மேல ரொம்ப பேசாதீங்க, அமைதியா இருங்க. தூங்கிட்டு இருந்தவளை கூப்பிட்டு இது தரல அது தரலன்னு இருக்கீங்க. என்ன என்ன சும்மாவா கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க? உங்க வீட்டுல என்னென்ன டிமாண்ட் பண்ணீங்களோ எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? திரும்ப அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, பிள்ளை தூங்கிக்கிட்டு இருக்கு.
ஏய்
So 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 so. ஏங்க அம்மா இதை பேசுங்கன்னு சொன்னேன். என்ன உங்களுக்கு பிரச்சனை இப்போ? உங்களுக்கு ஷேர் வேணும்னா எங்க அப்பா கிட்ட கேட்டுக்கோங்க. அதை பத்தி உங்களுக்கு கவலையே இல்லை. என்ன போட்டு கொடுமைப்படுத்தாதீங்க.
என்னடி திமிரு திமிரா பேசிக்கிட்டு இருக்க? இன்னொரு வாட்டி என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ, கால்ல போட்டுக்கிறது உன் கன்னத்துல விழும். புரியுதா சொல்ல வர்றது? பெரிய இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இங்க பாருங்க, உங்களுக்கு மட்டும்தான் பேச தெரியும்னு பேசாதீங்க. குழந்தை தூங்கிக்கிட்டு இருக்குன்னு நான் அமைதியா இருக்கேன். இதுக்கு மேல கத்த வைக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல நீங்க? திமிரா?
யாருக்குடி திமிரு? எனக்கா திமிரு? சொல்வார்த்தையை காப்பாத்த முடியாத உங்க அப்பன் நாய், அவனுக்கு திமிரு, உனக்கு திமிரு, உன் தம்பிக்காரனுக்கு திமிரு, உன் குடும்பமே திமிரு பிடிச்ச திமிரு பிடிச்ச குடும்பம் நாய்ங்களா.
ஏங்க அத்தை, பக்கத்து ரூம்ல இருந்து ரேஷ்மா கத்துற சத்தம்லாம் கேக்குது. என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. ஒருவேளை நம்ம கிட்ட இப்படி சண்டை போட்டுட்டு ரேஷ்மா கிட்ட போய் கோவத்தை காமிச்சுக்கிட்டு இருப்பானே இந்த மனுஷன். பால போனவன் என் பிள்ளை எப்படியெல்லாம் வளர்த்தேன், கிளி மாதிரி வளர்த்து குரங்கு கையில கொடுத்துட்டேனே. நாசமா போறவன் என் பிள்ளைய போட்டு இப்படி கொடுமைப்படுத்துறானே அவனை. இங்க பாரு தாட்சாயினி, ரேஷ்மா ஒன்னும் சாதாரண பொண்ணு இல்ல. அவளுக்கு பேச தெரியும், அவ எதிர்த்து பேசுவா. நீ அமைதியா இரு. எத்தனை காலத்துக்கு தான் அவளும் அமைதியா இருப்பா. நம்மளாம் இருக்கிறோன்ற தைரியம் அவளுக்கு வரணும் முதல்ல. அவன் இவ்வளவு திமிர ஆடிக்கிட்டு இருக்கிறதுக்கு ரேஷ்மா தான் முடிவு கட்டணும்.
ஏத்தே, எனக்கு எதுமோ சந்தேகமா இருக்கத்தே. இவன் நம்ம பிள்ளைய அடிச்சே கொன்னுருவான்னு நினைக்கிறேன். அடி உதன்லாம் சத்தம் கேக்கு. வாங்க அத்தை, முதல்ல போவோம்.
ஏம்மா, இவன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்? என் வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு என் பிள்ளைய மிரட்டிக்கிட்டு இருக்கானே. அப்ப இவன் அங்க கூட்டிக்கிட்டு போயிட்டு என் பிள்ளை என்னென்ன பாடுபடுத்தி இருப்பான். இவனை இங்கிருந்து போக விட்டோம்னு வச்சுக்கோ, என் பிள்ளை எனக்கு கிடைக்காது. இவனை சும்மா விடக்கூடாதுமா இன்னைக்கு. இவனை என்ன பண்றன்னு மட்டும் பாரு.
இங்க பாரு அருணாச்சலம், எல்லாம் மீறி போச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன முடிவெடுக்கணும்னு பாத்துப்போம். பேச்சுவார்த்தையில தானே போய்கிட்டு இருக்கு. அமைதியா இரு. ரேஷ்மாவா சொல்ற வரைக்கும் அந்த ரூமுக்குள்ள நம்ம போக கூடாது.
என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அந்த காட்டு மிராண்டி என் பிள்ளை கிட்ட போட்டு கத்திக்கிட்டு இருக்கான். ரேஷ்மா கூப்பிடுற வரைக்கும் போக கூடாதுன்னு இருக்கீங்க.
ஆமால, அவளா ஒரு முடிவு கட்டுவா இவனுக்கு. அச்சோ ரோஷன், அழுவாதடி, அழுவாத சரியா? ரோஷன் ஒண்ணு இல்ல சரியா? இங்க வா, அம்மா மேல படுத்துக்கோ.
ஏய், என்னடி நெடிச்சுக்கிட்டு இருக்கியா பிள்ளை முன்னாடி? ரோஷன் இங்க வா. ஏண்டி நாயே, உன் குடும்பத்தை புத்தி என் பிள்ளைக்கு சொல்லி கொடுத்திருக்கியா? என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? என் பிள்ளைய என்கிட்ட இருந்து பிரிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இங்க பாரு, நீ செத்தாலும் சாவு தவிர என் பிள்ளைய என் கூடிய கூட்டிக்கிட்டு போயிருவேனே தவிர உன் கூட விட்டுட்டு போவேன்னு நினைக்காத. என் பிள்ளைய பிரிச்சு என் கூட கூட்டிக்கிட்டு போயிருவேன்டி நாயே நாயே நாயே.
நாய்ங்க கூட பழகுனவனுங்களுக்கு தான் இந்த மாதிரி புத்தியெல்லாம் இருக்கும். வார்த்தைக்கு வார்த்தை நாய் நாய் நின்னுட்டு இருக்கீங்க. என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. இதுக்கு மேல மரியாதை கெட்டுரும் சொல்லிட்டேன். உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னா அதோட வார்த்தையை முன்னிறுத்திக்கணும். சும்மா இந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மரியாதை கெட்டுருன்னு சொல்லிட்டேன்.
டேய் இங்க வாடா. மூஞ்சிய பாரு மூஞ்சிய. பிள்ளைக்கு என்னென்ன சொல்லி கொடுக்கணுமோ அதெல்லாம் சொல்லி கொடுக்காம என்னென்னலாம் சொல்லி கொடுத்துருக்கா. உனக்கு இதெல்லாம் உன் அம்மா சொல்லி கொடுத்தாளா?
ரோஷன் இங்க வா, அம்மாட்ட வா, பயப்படாத.
இங்க பாரு ரேஷ்மா, முதலும் கடைசியுமா கேக்குறேன். இப்போ உன் அப்பன் கிட்ட சொல்லி எனக்கு 10% ஷேர் எழுதி வைக்க முடியுமா முடியாதா? இப்போ முடியாதுன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, என் பிள்ளைய கூட்டிக்கிட்டு இங்க இருந்து உடனே கிளம்பிடுவேன். உன்கிட்ட விட்டுட்டு போவன மட்டும் நினைக்காத. நீ கடைசி வரைக்கும் வாழ வீட்லயே உன் அப்பன் வீட்லயே இருக்க வேண்டியதுதான்.
இங்க பாருங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? சும்மா இப்படியே மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க. உன் அப்பா வீட்டுல கூட்டிட்டு போய் விட்டுருவோம், உன் அப்பா வீட்டுல கூட்டிட்டு போய் விட்டுருவேன்னு சொல்லிட்டு. ஏன் பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே இருக்கா? ஏன் நீங்க விட்டுட்டு போனா உங்களுக்கு மட்டும் என்ன அசிங்கம் இல்லையா? எங்களுக்கு மட்டும்தான் அசிங்கமா? உனக்கு எப்படி அசிங்கம் இல்லையோ எனக்கும் அசிங்கம் இல்லடா. உன்ன மாதிரி ஒருத்தவங்க கூட வாழ்றதை விட நான் வாழ விட்டே என் அப்பங்கிட்ட என் அப்பன் பொண்ணாவே வாழ்ந்துகிட்டு போயிருவேன். இதுவே எனக்கு நிம்மதியான வாழ்க்கையா தான் இருக்கு. உன்கிட்ட நரகத்துல வாழ்றதுக்கு இதுவே எவ்வளவு பரவாயில்லையா இருக்கு. சீ, அசிங்கமா இல்ல உனக்கு? பிள்ளை முன்னாடி இவ்வளவு கேவலமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்க.
யாருக்குடி அசிங்கம்? உனக்கு தாண்டி அசிங்கம். பிள்ளை முன்னாடி நின்னு இவ்வளவு கேவல கேவலமா பேசிக்கிட்டு இருக்க, வெக்கமா இல்லையாடி உனக்கு? டேய் இங்க வாடா.
இங்க பாருங்க, என்னோட நிறுத்திக்கோங்க. என் பிள்ளைய கூப்பிட்டு இப்படி மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன்.
உன் பிள்ளையா? நான் இல்லாம உன் பிள்ளை வந்துட்டோ?
சீ, அசிங்கமா பேசுற, வெக்கமா இல்ல?
இங்க வான்னு சொன்ன ரோஷன், இல்லன்னு வச்சுக்கோ அடிச்சு மண்டைய உடைச்சிருவேன்.
டேய்,
யார பத்திரி டேங்கிற?
பிள்ளைய பார்த்து மண்டை அடிச்சு உடைச்சிருவாங்கிற உன்னை பார்த்து தான்டா சொன்னேன். நீ என்ன வார்த்தைக்கு வார்த்தை நாய் நாய்ங்கிறியே. சொல்லனாலும் சொன்னாலும் சரி, அந்த நாய் கூட கூட உன்னெல்லாம் கம்பேர் பண்ண முடியாது. அந்த நாய் கூட நன்றி விசுவாசமா இருக்கும் தின்ன சோத்துக்கு. ஆனா நீ எங்க அப்பங்கிட்ட எழுதி வாங்கின சொத்துக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் நன்றி விசுவாசமா இருக்கியா சொல்லு?
என்னடி உங்க அப்பா உன்ன அப்படியே ஈஸியா தூக்கி கொடுத்துட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? உன் அப்பா ஒன்னும் எனக்கு ஈஸியா தூக்கி கொடுக்கல, ஒன்னும் உன்னை பாத்துக்கிறதுக்காண்டி தான் கொடுத்தான்.
அதே தான் நானும் கேக்குறேன். என்னை பார்த்துக்கிறதுக்காண்டி கொடுத்தாருன்னு சொல்றியே, என்னைக்காச்சும் என்கிட்ட பாசமா நடந்துகிட்டு இருக்கியா? நீ நடந்துக்கிற விதம்லாம் எனக்கு எல்லாமே தெரியும். என்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணு கூட அஃபர்ல இருக்கிறதும் எனக்கு தெரியும்.
என்னடி வீணா பழி போடலாம்னு நினைக்கிறியா மேல? கொன்னுருவன் பாத்துக்கோ. ஆமா,
குத்தமுள்ள நெஞ்சுதான் குறு குறுக்கோன்னு சொல்லுவாங்க. உன் மனசுல அந்த மாதிரி ஒரு அழுக்கான எண்ணெய் இல்லைன்னா எதுக்கு உன் வார்த்தையில தடுமாற்றம் வருது சொல்லு? என்னன்னு இத்தனை நாளா எதுக்கு பொறுமையா இருந்தேன்னா என் பிள்ளைக்காண்டி தான் பொறுமையா இருந்தேன். என் பிள்ளைய பார்த்து அடிச்சு உடைச்சிருவாங்கிற மண்டையெல்லாம் இல்ல அது என்ன விளையாட்டு பொருள்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? 10 மாசம் சுமந்து பெத்தாதான் தெரியும் அதோட வலி வேதனை என்னன்னு.
என்னடி 10 மாசம் சுமந்தேன் பெத்தன்னுக்கிட்டு இருக்க? எவ்வளவு வேணுமோ சொல்லி தூக்கி பிச்சையா போறேன், எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இரு.
யாருக்கு வேணும் அந்த காசு? பிச்சைக்காரன் காசு. நீ தான் பிச்சைக்காரன். என் அப்பங்கிட்ட வரும்போது போகும்போது இது வேணும் அது வேணும்னு கையேந்தி பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரன். பிச்சைக்காரன் கூட தன்னால முடியலன்னு சொல்லி தான் பிச்சை எடுப்பான். ஆனா நீ அதை விட கேவலமானவன். என்ன காமிச்சு காமிச்சு பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து எடுத்துட்டு போனவன். இன்னொரு வார்த்தை நீ ஒரு வார்த்தை பேசினா உனக்கு மரியாதை இருக்காது சொல்லிட்டேன்.
என்ன தைரியம் இருந்தா என்னையே எதிர்த்து பேசுவ? நாயே வாங்குடி.
அப்பா
வாய மூடு, இல்ல அப்படி கழுத்தை நெரிச்சு கொன்னுருவேன் பாத்துக்கோ. என்ன உன் அப்பன் கூப்பிட்டா உங்க அப்பா என்ன பெரிய மிருகம்?
இங்க பாரியா, கழுத்தை விடு.
ரகு ரகு,
உன் தம்பி பெரிய இவனோ வந்தானா கிழிச்சிருவானோ.
டி நாய், கையை எடுறா. அவன் இருக்கும் போது என் மேல கை வச்சு பாரு, அப்ப தெரியும். கையை விடு. அருணாச்சலம்.
அம்மா, இதுக்கு மேல உட்காந்து நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நான் ஒரு பிள்ளைய பெத்ததுக்கு அப்பனே இல்லாம போயிரும். ஆமா, என் பிள்ளைய அங்க அடிக்கிறான், அவன் என்னென்ன கதறிக்கிட்டு இருக்கா, நீ என்ன வேடிக்கை பார்த்துக்க சொல்லிட்டு இருக்கியோ? இதுக்கு மேல என்னால ஒரு நாளும் வேடிக்கை பார்க்க முடியாதுமா. அவனை அடிச்சு என் கையில கொன்னாலும் சரி, என் பிள்ளைய நான் காப்பாத்துவேன்.
சரி வாங்க சீக்கிரம். இது என்ன புது குத்தா இருக்கு? இந்த வீட்டுல நம்ம ஒரு பிரச்சனையை பண்ணி இந்த அணு பிள்ளைய பிரிப்போம் நினைச்சா ஆளாளுக்கு சண்டையை போட்டு மல்லாடிக்கிட்டு கிடக்குங்க. ஏதோ ஒண்ணு சண்டை வந்தா சரி. ஆமா, இங்க பாரியா, என்னைய அடிச்சிட்டல, உனக்கு இருக்கியா?
இங்க பாருடி, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினாலும் மூஞ்சி முகரையெல்லாம் உடைச்சிருவேன் சொல்லிட்டேன். டேய்,
ஐயோ ஐயோ ஐயோ, என் கடவுளே, என் பிள்ளையெல்லாம் அடிச்சு கொடுமைப்படுத்திருக்கான். நல்லா இருப்பானா இவன்? கை ரெண்டு விளங்காம போக. தங்கம்மா பயப்படாதீ, ஒன்னும் ஆகாது சரியா?
ஏண்டா உனக்கு எல்லாம் வெக்கமா இல்லையாடா?
அப்பா.
என்னடி உன் அப்பா முன்னாடி சீன் போட்டுக்கிட்டு இருக்கியா அப்பா ஆட்டுக்குட்டின்னு? இங்க பாரு, வாய் மூஞ்சில உடைச்சிருவேன் சொல்லிட்டேன். டேய் என்னையா
பிச்சைக்கார நாயே, என் கிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு இன்னைக்கு என் பிள்ளையே நீ அடிச்சு கொடுமைப்படுத்துவ, அதை நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமா? உனக்கு எல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? வெக்கமாவே இல்லையாடா? நீ எல்லாம் எப்படிடா உயிரோட இருக்க? முதல்ல பொண்ணுங்க மேல இப்படி கையை வைக்கிற. இத்தனை நாள் எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் 1008 பிரச்சனை வந்திருக்கும். ஆனா ஒரு நாள் என் பொண்டாட்டி நான் இந்த மாதிரி அடிச்சது இல்ல. தேவையில்லாம இப்படி அடிக்கிறதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? இதுதான் உன் அம்மா வளர்த்து கொடுத்த வளர்ப்பா?
இங்க பாரியா, தேவையில்லாம என் அம்மாவை பத்தி பேசினா உனக்கு மரியாதை கெட்டுரும்னு சொல்லிட்டேன்.
சரிம்மா சரி, ஒண்ணு இல்ல சரியா, ஒண்ணு இல்ல.
இங்க பாரு, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத. உனக்கு என் பொண்ணு கூட வாழ விருப்பம் இல்லைன்னா கிளம்பிக்கிட்டே இரு. அதை பத்தி இங்க யாருக்கும் கவலை இல்ல. என் பிள்ளையை எப்படி பாத்துக்கணும் எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும். என் பிள்ளை காலில் ஒரு தூசி துரும்பு கூட படாம தங்கத்தட்டுல வச்சு தாங்குற மாதிரி தான் தாங்கி வளர்த்தேன். நல்லா இருக்குமே வசதியான வீட்டுக்கு போனா அப்படின்னு சொல்லிட்டு தான் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். இருந்தாலும் எல்லா சொத்தையும் இங்க இருந்து இழுத்துக்கிட்டு போற மாதிரி ஒன்னொன்னா ஒன்னொன்னா இழுத்துக்கிட்டு போனா. சரி, என் பிள்ளைக்காண்டி தானே நான் பொறுத்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இதுக்கு மேல பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன்டா. போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுத்துருவோம் பாத்துக்கோ. பொறுக்கி நாயே, உங்க வீட்டுல உனக்கு சொல்லி கொடுத்தது இதுதானேயா? இங்க பாருடா, வாயா போயா நிக்கிட்டு இருந்த மரியாதை கேட்டுரும்டா. இதுக்கு மேல என்னையா கெட்டுறதுக்கு இருக்கு? வீட்டுக்கு வந்த மாப்பிள்ள ஒரு விஷயத்த ஆசைப்பட்டு கேட்டா அந்த அந்த வீட்டுல இது வேணுமா அது வேணுமான்னு வாங்கி தரதுக்கு ஆசைப்படுவாங்க. இப்பதானே தெரியுது, கொடுத்த மாதிரி கொடுத்து இங்க இருந்து அந்த கையில இருந்து இந்த கைக்கு வாங்குறதெல்லாம் என்ன? கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு இவகிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கி உங்க வீட்டுல வச்சுக்கிட்டு இருந்து எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
இங்க பாருங்க, தேவையில்லாம என் வீட்டு மேல பழி போடாதீங்க. எனக்கு கொடுத்த பொருளை ஒரு நாள் எங்க அப்பா என்கிட்ட இருந்து கேட்டதும் இல்ல, வாங்கினதும் இல்ல.
உன்கிட்ட பேசினாடி, உன்கிட்ட பேசினோ, உன்கிட்ட பேசணும். டேய் என்னடா?
தம்பி, என்ன மரியாதை கொடுக்க தெரியாது உனக்கு? என்னதான் இருந்தாலும் வயசுக்காச்சும் மரியாதை கொடுக்க கத்துக்கோ. ஆமா, உன் வயசு என்ன, அவன் வயசு என்ன? என்ன ஏன்ற? இல்ல என்னடாங்கிற?
கேட்கறக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? என் பேரன் வீட்டுல இல்ல இல்லன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு நீ உயிரோட இருந்திருக்க மாட்டேன். அவன் அப்பனை பார்த்து நீ பேசின பேச்சுக்கு மாறுகால் மாறுகை வாங்கியிருப்பான்.
என்ன உங்க பேரனுக்கு மட்டும்தான் அடிக்க தெரியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? வீடு ஃபுல்லா அடியால நான் இருக்கட்டுமா? இந்த நிமிஷம் இருக்கட்டுமா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? டீசெண்டா ஒரு 10% ஷேர் எழுதி தரேன்னு சொன்னா நீங்க தரமாட்டீங்க. நான் உங்களுக்கு மரியாதை தரணுமா? மரியாதை முடிஞ்சத ஒரு கேடு.
இவன் கிட்ட எல்லாம் பேசினா வேலைக்கு ஆகாதுமா. இவனெல்லாம் செருப்பால் அடிச்சு தர தரன்னு இழுத்துக்கிட்டு ரோட்ல விடணும். அட வந்துட்டாரு. மூஞ்சையும் ஆளையும் பாரு.
இங்க பாரியா, இப்ப சொல்றேன், இந்த ஷேர் எழுதி தர முடியுமா எழுதி தர முடியாதா? எழுதி தர முடியாதுன்னா இந்த நிமிஷமே என் பொண்டாட்டி என் பிள்ளையும் கூட்டிட்டு நான் வீட்டுக்கு போயிருவேன். இதோட உன் பிள்ளைய நீ மறந்துட வேண்டியதுதான்.
என்னடா உன் இஷ்ட திமிருக்கு பேசிக்கிட்டு இருக்க? நீ ஆட்டி வச்சதுக்கெல்லாம் நான் கூட சேர்ந்து ஆடிக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சியோ? ஒரு நாளா நடக்காது.
ஏய், பிட்டு பிடிக்கெல்லாம் கிளப்பி பிள்ளைய கூட்டிட்டு வா போவோம்.
நான் வரமாட்டேன். நீ சொன்னா நான் வரணும்னு என்ன அவசியம் இருக்கு? நீ யார் எனக்கு முதல்ல? ஒரு என்னைக்காச்சும் நீ என் பித்த பிள்ளைக்கு தகப்பனா நடந்துகிட்டு இருந்திருக்கியா? இல்ல. எனக்கு புருஷனா நடந்துகிட்டு இருந்திருக்கியா? இல்ல. அதெல்லாம் மீறி நீ கூப்பிட்ட உடனே நான் வந்துடணும்னு என்ன அவசியம் இருக்கு? நான் வரவே மாட்டேன், நான் வரவே மாட்டேன், வரவே மாட்டேன். நான் என் அப்பா கூட இருந்துக்கிறேன்.
கேட்டதுல புரிஞ்சதுல? இதுக்கு மேல அடிபட்டு சாகாம இங்க இருந்து கிளம்பு சொல்லிட்டேன்.
நீ போக சொன்ன உடனே நான் போயிடணுமா? அப்படியெல்லாம் என்னால போக முடியாது. இங்க இருந்து இவளை கூட்டிக்கிட்டு போகாம நான் போக மாட்டேன். ஒரு அடியும் நகரவும் மாட்டேன். அப்படி இல்லைன்னா என் பிள்ளைய தூக்கிட்டு போயிருவேன் நானு. என் பிள்ளைய தேடி இவ வந்துதானே ஆகணும்.
பிள்ளைய தூக்கிட்டு போற அளவுக்கு இங்க என்ன எல்லாரும் இழிச்ச வையா இருக்காங்களா? உன் கையை காலை முறிச்சு தூக்கி போடுமே தவிர பிள்ளைய உன் கூட அனுப்ப மாட்டோம்.
ஏழை கிழட்டு பயலே, உன்னை அடிச்சு போட்டு போறதுக்கு எனக்கு 5 நிமிஷம் ஆகாது. மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கானா அந்த மரியாதையை காப்பாத்திக்கணும்.
இதுக்கு மேல இவன் கிட்ட கையால பேசினாதான் சரிப்பட்டு வரும், வாயால பேசினா சரிப்பட்டு வராது.
எப்ப வேண்டாம்ப்பா, சொல்லுறது கேளுங்கப்பா. இவன் சரியான முரட்டு ஆளு. இவன் ஏதாச்சும் உங்களை பண்ணாலும் பண்ணிடுவான். அவன் போகணும்னா போட்டு விடுங்க.
அவன் மட்டும் போனா போட்டோம், போய் தொலையட்டும். சனி என் தலையோட போய் தொலையுதுன்னு தலை முழுகிட்டு வந்துடலாம். பிள்ளையால தூக்கிட்டு போவேன்னு இருக்கான். நான் பெத்த பிள்ளைய நான் தான் தூக்கிட்டு போவேன். உன்கிட்ட எப்படி கொடுத்துட்டு போவேன்?
நீ கூட்டிட்டு போறதுக்கு நான் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன்.